அன்பார்ந்த உறவுகளே, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ருத்ராட்சத்தை வந்து பலரும் பல விதமாக பேசுகிறாங்க. எப்படின்னா, ருத்ராட்சத்தை கழுத்தில் போட்டிருந்தா எங்கேயும் போகக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, சுடுகாட்டுக்கு போகக்கூடாது, இப்படி வந்து பல மாதிரியா பேசுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ருத்ராட்சங்கிறது வந்து அது வந்து ஒரு நெருப்பு, சாதாரணம் கிடையாது. நெருப்புக்கு ஏது தீட்டு? நல்லா யோசிச்சு பாருங்கள். நெருப்புக்கு தீட்டு உண்டா? தீட்டு கிடையாது. அது வந்து ஒரு நெருப்பு, அதுக்கு தீட்டு கிடையாது. ஆனால் அதை நாம் போடுற விதம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ருத்ராட்சத்தை வந்து கழுத்தில் இப்படி கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு கழுத்தில் போடணும். இப்படி குனிஞ்சு பார்த்தா அந்த ருத்ராட்சம் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது. அதே நேரத்தில் கழுத்துடைய மணிக்கட்டு வரைக்கும் அந்த ருத்ராட்சத்தை கட்டக்கூடாது. இந்த இடத்துல கட்டுறது வந்து பெரிய பெரிய ஞானிகளும் ரிஷிகளும் தவ முனிவர்களும் இவங்களுக்கு தான் அந்த கட்டுற உரிமை வந்து அவங்களுக்கு தான் இருக்குது, நமக்கு கிடையாது. இதை வந்து நீங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் கழுத்தில் வந்து நெஞ்சில் இறக்கி போட்டால், நீங்கள் எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி, கறி சாப்பிட்டாலும் சரி, இந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் கழட்டி வைக்கணும், கழட்டி வச்சிடணும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னொன்று ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் வந்து நம்ம கழுத்தில் இருக்கும்னா தான் இருக்கும், இல்லாட்டா அது கரண்ட் தானாக விழுந்துடும். அதை நீங்கள் என்னதான் நீங்கள் கௌரவ கட்டினாலும் சரி, எப்படி எப்படி கட்டினாலும் சரி, அடேங்கப்பா, அது நிற்கவே நிற்காது. உங்களுக்கு அந்த கழுத்தில் கிடக்குங்கிற விதி இருந்தால் அது நிற்கும், இல்லாட்டா நிற்காது. எனக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து ரொம்ப நாள் நான் ருத்ராட்சத்தை மாட்டியிருந்தேன். ஒரு நாள் டக்குன்னு கலந்து விழுந்துருச்சு. விழுந்த பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் இருக்கும். நான் உடனே அதை எடுத்து வீட்டில் பத்திரப்படுத்திட்டு நான் எதாச்சமாக ஒரு வேலையாக போயிட்டேன். ஒரு வேலையாக போயிட்டா ஒரு சொந்தக்கார பையன் அங்கேருந்து வேகமாக வந்து, மாமா மாமா இங்கே வாங்க, என்ன காசியிலேருந்து இந்த ருத்ராட்ச கொட்டை வந்திருக்கு, இந்தாங்க இதை நீங்கள் போட்டுங்க அப்படின்னு கொடுக்குறான். அந்த ருத்ராட்சம் தான் இந்த ருத்ராட்சம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ருத்ராட்சம் ஒரு 10 வருஷமாக நான் கழுத்தில் மாட்டியிருக்கேன். அதுக்காக இது மாட்டியிருந்தால் பெரிய கோடீஸ்வரன் ஆயிரும், பெரிய பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. உடல் ரீதியாக நமக்கு வந்து கையால் சுகத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். உடலை சுத்தமாக வச்சுக்கிறோம். இதில் வந்து ஒரு மேக்னெட் பவர் இருக்க மாதிரி தான். ஆமாம், ஒரு சக்தி இருக்குது, சக்தி இல்லாமல் இல்லை. இதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும். எப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், என்ன சொல்கிறத கேட்குதுன்ட்டு.
உங்களுக்கு அந்த விளக்கமாக காட்டுறேன். இந்த பாருங்கள், இது வந்து கீழே இருக்க வந்து கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை. இது ருத்ராட்ச மாலை. இதை பாருங்கள், இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதான் சுற்றும். என் கையை பாருங்கள், கை ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் நிற்கும். சுற்றுப்பா, சுற்று, வேகமாக சுற்று. பார்த்தீங்களா? நல்லா கவனித்து பாருங்கள். சுற்று, வேகமாக சுற்று, வேகமாக சுற்று. இன்னும் வேகமாக சுற்று. என் கை ஒன்றும் ஆடாது, அப்படியே தான் இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். இது எதுவும் மேஜிக்கோ எந்த பொய் புரட்டோ கிடையாது. சுற்று, நல்லா சுற்று, வேகமாக சுற்று. அடுத்த சுற்று. நல்லா சுற்று. நல்லா சுற்று, நல்லா சுற்று. அப்படியே மாற்றி சுற்றுங்க, மாற்றி சுற்றுங்க, மாற்றி சுற்றுங்க. இடது பக்கம் சுற்றுங்க. ஓம் நம சிவாய. இடது பக்கம் சுற்றுங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். இது எந்த ஒரு மாயமோ மந்திரமோ எதுவும் கிடையாது. கொஞ்சம் வேகமாக சுற்றுங்க. மாற்றி சுற்று பார்த்தீங்களா? நல்லா பார்த்துக்குங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும். ஆமாம், இதுலேருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, என்னவா இருக்கணும், அதை கழட்டி வைக்கணும்னு விருப்பம் இருக்கா? கழட்டி வைக்கலாம்.
போட்டுக்கணும்னு விருப்பம் இருக்கா? போட்டுக்கலாம். நம்ம சொல்கிறத கேட்குறது பார்த்தீங்களா? இங்கிட்டு சுற்றுனா இங்கிட்டு சுற்றும், அங்கிட்டு சுற்றுனா அங்கிட்டு சுற்றும். பார்த்தீங்களா? இதில் வந்து எந்த மாற்றமோ இல்லை. கை சுற்றலை, அந்த கொட்டை தான் சுற்றுது, அந்த உத்ராட்ச கொட்டை தான் சுற்றுது. இது நல்லா பார்த்துங்க. இதில் பொய் புரட்டோ எதுவுமே கிடையாது. அதனால இது நம்பிக்கையாக எல்லாருமே கழுத்தில் போட்டுக்கலாம். யாரும் வந்து இதுக்கு தடங்கல், ஆண் பெண் எல்லாரும் போடலாம். யாரும் வந்து இதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. இது நீங்கள் சொல்கிறத கேட்கும். இதுதான் உண்மை. நீங்கள் சொல்கிறத கேட்கும். இப்போ நான் சொன்னதை கேட்டுச்சு பார்த்தீங்களா? நான் ஒன்றும் பெரிய கடவுள் பக்தன் கிடையாது. நான் பெரிய ஈஸ்வரனுடைய கையாள் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த இயற்கையினுடைய ஒரு வரப்பிரசாதமே அந்த ருத்ராட்சம். அதனால் வந்து ருத்ராட்சத்தை வந்து யாரும் பெருசாக வந்து நீங்கள் தப்பு கணக்கு போட வேண்டாம். இது போட்டால் என்னமோ ஆயிருமோ, அப்படியோ இப்படியோ. ஆனால் இன்னும் ஒன்று நல்லா கேட்டுக்குங்க, கழுத்தில் மாட்டின ருத்ராட்சத்தை கழுத்தில் கடைசி வரைக்கும் போட்டிருக்கணும். அதான் அந்த விழுந்தா தான். நீங்களாக கழட்டி ஒருபோதும் வைக்கக்கூடாது. நீங்களாக கழட்டி வேண்டாம், நம்ம இந்த ஒரு இடத்துக்கு போகிறோம், இது ஒரு அசிங்கமாக தெரியும் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினச்சிங்களோ அன்னைக்கே உங்களுக்கு பிணி பீடை உங்களை சுற்றிடும். இது உண்மை. அதனால் இது வந்து ஒரு தெய்வ சக்தியான ஒரு பொருள். இதை நீங்கள் கழுத்தில் கண்டிப்பான முறையில் போட்டுக்கலாம். அவசியப்பட்டால் உங்களுக்கு கழட்டி வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு காலையில் போடணுமா போட்டுக்கோங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் வேண்டாம்னு சொல்லி அந்த கொட்டையை வந்து நீங்கள் வந்து இந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் வேணாம்னு சொல்லி ஒருபோதும் வந்து கழட்டி வச்சிடாதீங்க. இதை பார்த்துக்கிட்டீங்கல்ல, இதுதான் உண்மை. ரொம்ப நன்றி, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இதை பலருக்கும் நீங்கள் அனுப்புங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும், ஒரு சந்தேகம் தீரட்டும். எல்லார் மனசுலையும் இந்த சந்தேகம் இருக்குது. அதனால் இந்த சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கிறட்டும். அதுக்கு தான் இதை வந்து நான் அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துக்குங்க.